உங்களை வந்து ஆண்டவர் இந்த சத்தியத்தை சொல்லிட்டு இருக்கிறார். உங்க வாழ்க்கையில நீங்க உங்க கண்களை கொண்டு, உங்க கண்களினுடைய எண்ணங்களை கொண்டு அக்கிரமமான காரியங்கள் எதையாவது நீங்க செய்திருப்பீங்கன்னா, ஆண்டவரே எங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே ரத்த தண்ணீரை சிந்தினீரே, அந்த தண்ணீர்னால எங்களை சுத்திகரியும் ஆண்டவரே, சுத்திகரியும் ஆண்டவரே, சுத்திகரியும் ஆண்டவரே, எங்கள் அக்கிரமத்தை எல்லாம் கழுவும் ஆண்டவரே. தெரியாம நாங்க தப்பு பண்ணிட்டோப்பா, தெரிஞ்சிருந்தா பண்ணிருக்க மாட்டோம் ஆண்டவரே. எங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் கெட்டவைகளா இருந்தது ஆண்டவரே. எவ்வளோ நேரம் உங்களை துக்கப்படுத்திருக்கப்பா, தெரியாம பண்ணிட்டோம் ஆண்டவரே. எங்களை உங்களோட தண்ணீரை கொண்டு கழுவும் அப்பா, வார்த்தையாக தண்ணீரை கொண்டு சுத்திகரியும் ஆண்டவரே. எங்கள் வார்த்தையை தண்ணீரை கொண்டு எங்களுடைய ஆத்துமாவை நீங்கள் கழுவி சுத்திகரியும். தேவ சித்தத்துக்காய் ஒப்பு கொடுப்போம். வெண்கல தொட்டியிலே பரிசுத்தத்திற்காக உங்கள் ஆத்துமாவை இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையாகிய தண்ணீரை கொண்டு சுத்திகரிப்போம். ஆண்டவரே எங்களை கழுவும் ஆண்டவரே, கழுவும் ஆண்டவரே, கழுவும் ஆண்டவரே, கழுவும் ஆண்டவரே. எங்கள் பரிசுத்தமாய் காணப்படத்தக்கதா எங்களை கழுவும் ஆண்டவரே. ஆவியிலே நாவிலே பேசின ஒவ்வொரு தவறான வார்த்தைக்காக, ஒவ்வொரு தவறான வார்த்தைக்காக, தேவையில்லாத வார்த்தைக்காக, கெட்ட வார்த்தைகள் எல்லாம் பேசின ஆண்டவரே, ரெண்டு அர்த்தம் கொள்கிற வார்த்தைகள் எல்லாம் பேசின ஆண்டவரே, காமத்தின் வார்த்தைகள் எல்லாம் பேசின ஆண்டவரே, ஆண்டவரே அதெல்லாம் உங்களுக்கு துக்கப்படுத்திருக்கும் என்றால் எங்களுடைய ஆவியிலே நடந்த அந்த மீறுதலை ஆண்டவரே உங்களுடைய ஜீவனை எங்களுக்காய் விட்டீரே, அந்த ஜீவனை கொண்டு எங்களை சுத்திகரியும், எங்கள் ஜீவனை சரி செய்யும் ஆண்டவரே, எங்கள் சுவாச மண்டலங்களை சரி செய்வீராக, எங்கள் வாயின் வார்த்தையை கழுவும் ஆண்டவரே, என் நாவுகளை கழுவும், எங்கள் வாயை கழுவும் ஆண்டவரே, எங்கள் வார்த்தை மூச்சு காற்றை கழுவும், சுத்திகரியும் ஆண்டவரே. மீறுதல் இல்லாத வாழ்க்கையை வாழத்தக்கதாய் கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக. எங்கள் சரீரத்திலே, எங்கள் நடவடிக்கையிலே, எங்களுடைய பாதத்தினால் நடக்கின்ற இடங்களிலே தவறான இடங்களுக்கெல்லாம் சென்றிருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உங்களுடைய பார்வையில் அது அருவருப்பாய் இருக்கிறதப்பா. எங்களுடைய கைகளினால தவறான எவ்வளோ காரியங்கள் பண்ணியிருக்கோம் ஆண்டவரே. சுயன்பம் பண்ணியிருக்கோம் ஆண்டவரே, தவறான காரியங்கள் பண்ணியிருக்கிறோம். மனைவி அடிச்சிருக்கிறோம், கணவன் அடிச்சிருக்கிறோம். தேவையில்லாத காரியங்கள் எல்லாம் இன்பத்திற்காக கரங்களை கொண்டு தவறாய் செய்தோம் ஆண்டவரே. தவறுதான் ஆண்டவரே. எங்கள் பாவம் உங்களுடைய கண்களில் முன்பாய் நிற்கிறது ஆண்டவரே. எங்களுக்காய் சிலுவையில ரத்தத்தை சிந்தினீரே, உங்களுடைய ரத்தத்தினால எங்களுக்கு ஒரு சுத்திகரிப்பை தாருங்கப்பா. எங்கள் பாவத்தை கழுவுங்க ஆண்டவரே. எங்கள் ஆத்துமாவில் இருக்கிற அக்கிரமத்தை நீக்கி சந்தோஷத்தை தாங்கப்பா.
ஆண்டவரே, எங்கள் ஆவியில் இருக்கிற மீறுதலை மாற்றி போட்டு எங்களுக்கு சமாதானத்தை தாங்க ஆண்டவரே. எங்கள் சரீரத்தில் இருக்கிறதான பாவத்தை நீக்கி போட்டு எங்களுக்கு நீதியை தாங்க ஆண்டவரே. நீர் வரும் பொழுது உம்முடைய சமூகத்தில் நாங்க நிக்கணும்ப்பா, நிக்கணும் ஆண்டவரே. ஆண்டவரே, தேவ சமூகத்தில் நிக்கணும் ஆண்டவரே. மனிதனோ முகத்தை பார்க்கிறான், நீரோ இருதயத்தை பார்க்கிறீரே. எங்கள் இருதயத்தை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. ஒப்பு கொடுப்போமா? ஒப்பு கொடுப்போமா? பரிசுத்தமாகிய தேவனுடைய சந்நிதியிலே பரிசுத்தமாய் வாழத்தக்கதாய் ஒப்பு கொடுப்போம், ஒப்பு கொடுப்போம். நினைவில கூட தவறு செய்யாதபடிக்கு ஆண்டவரே எங்களை சரி செய்யும். தாவீதை போல மன்னிப்பு பெற்ற ஒரு பாக்கியவானாய் பாக்கியவதியாய் என்னை மாற்றும் ஆண்டவரே. அனலைஸ் பண்ணும், அனலைஸ் பண்ணும். ரட்சிக்கப்பட்ட காலத்துல இருந்து இன்னைக்கு வரை உள்ள எல்லா காரியங்களும் மன்னிப்புங்க, மன்னிப்புங்க. குற்ற நிவாரண பலியாக வந்த இயேசுவினிடத்திலே குற்றமில்லாத வாழ்க்கை வாழும்படிக்காய் ஒப்பு கொடுப்போமா? ஒப்பு கொடுப்போமா? ஒப்பு கொடுப்போமா? சுத்தி, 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 சுத்தி. ஓ இயேசு கிறிஸ்து நாமத்திலே சுத்திகரியும் ஆண்டவரே. ராபா தானா ரே. ஓ தேவனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நீர் பரிசுத்தர், நீர் என்றும் ஸ்துதியன் தெய்வமாம், நீர் மாத்திரம் யோக்கியர். ஆராதனையும் ஸ்துதி கன மகிமையும் ஸ்வீகரிப்பான் என்றும் நீர் யோக்கியனா. ஆராதனையும் ஸ்துதி கன மகிமையும் ஸ்வீகரிப்பான் என்றும் நீர் யோக்கியனா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.